தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை கண்டு அஞ்சுகிறதா திமுக? மூத்த பத்திரிகையாளர் savukku shankar petti. இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது நேற்றைய தினம் ஐபிசி தமிழ் வலையொலிக்கு மூத்த பத்திரிகையாளரான savukku shankar அவர்கள் தனது நேர்காணல் ஒன்றை அளித்திருந்தார். அப்போது நெறியாளர் ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக நாம் தமிழர் கட்சி மோதல் குறித்த கேள்வியை எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளித்த மூத்த பத்திரிகையாளர் savukku shankar அவர்கள், நாம் தமிழர் கட்சி மாற்று சக்தியாக வளர்ந்து வருகிறது. நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை திமுக விரும்பவில்லை. அதனால் அவர்களுக்கு இவ்வாறான இடையூறுகளை திமுக தருகிறது என்று கூறியிருந்தார்.
தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய இந்த நெருக்கடி ஏன் அதிமுக உள்ளிட்ட மற்ற கட்சிகளுக்கு வருவதில்லை? ஏடிஎம்கே பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்குறாங்கல்ல, உங்களுக்கு தாமதமாகுதா? நாம் தமிழர் அமைப்போட பிரச்சாரத்துக்கு மட்டும் ஏன் தாமதப்படுத்துறீங்க? ஒரு மாற்று சக்தியாக இவர் வளர்ந்து வருகிறார் என்பதை திமுக நன்றாகவே புரிந்து கொண்டுதான் அந்த கட்சி மேலும் பெரிதாக வளர்ந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் தமிழர் அமைப்பின் மீது அமைப்புக்கு எவ்வளவு சிக்கலை தர முடியுமோ தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முதல் நாள் அந்த கல்லறி சம்பவம் நடந்து அந்த மோதல் சம்பவம், அதற்கு பிறகு அதை காரணம் காட்டி நோட்டீஸ் விநியோகிக்கும் அனுமதியை கூட நாம் தமிழர் அமைப்பினருக்கு தேர்தல் ஆணையமும் காவல்துறையும் மறுத்திருக்கிறது.
மேலும் 1950-60களில் காங்கிரஸ் கட்சி திமுக வளர்ந்துவிடக்கூடாது என்று நினைத்ததால் தான் திமுகவானது ஆட்சிக்கு வந்தது. அதேபோல் இன்று நாம் தமிழர் கட்சி வளர்ந்துவிடக்கூடாது என்று திமுக நினைத்தால் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது என கூறியிருந்தார்.
அண்டு இது வந்து ஒரு ஆபத்தான போக்குன்றதோடு சேர்த்து இப்படிலாம் நீங்கள் பண்ண பண்ணதாங்க ஒரு அமைப்போ கட்சியோ வளரும். காங்கிரஸ் கட்சி திமுகவை எப்படியாவது ஒடுக்கிவிட வேண்டும் என்று 50களின் இறுதியில் எடுத்த முயற்சியின் விளைவு தானேங்க 65ல் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தது. 67 மன்னிக்கணும், 67 ஆட்சிக்கு வந்தது. ஸோ இவர்கள் இப்படி செய்தால் நாளைக்கு நாம் தமிழரும் வந்து பெரிய வளர்ச்சியை பெறும் என்று தான்.